தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை திருவசனம் பதிமூன்று. நீங்கள் என்னை தேடுவீர்கள். உங்கள் முழு இதயத்தோடு என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களை ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். ஆண்டவர் இதோ இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் முதல் கடந்த ஏழு மாதங்களாக நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இதோ இந்த ஜூலை மாதத்தின் ஏழாவது மாதத்தின் இறுதி நாளிலே, இறுதி நேரத்திலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். கடந்த மாதம் முழுவதும் இறைவன் நமக்கு என்ன எத்தனையோ காரியங்களை நிறைவாக செய்து அவரது பாதையில் நம்மை வழி நடத்தி செம்மையாக காத்திருக்கின்றார். அத்தனைக்குமாய் நன்றி கூற இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் முழு மனதோடு வந்திருக்கின்றோம். ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்ற இறை வார்த்தைக்கிணங்க பேரன்பால் பேரிரக்கத்தால் நம்மை காத்து வருகின்ற காத்திட்ட இறைவனுக்கு இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக நன்றி கூறி அவர் பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன்.
அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபையழுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம், ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் செய்தவரே, இதோ இந்த மாதம் முழுவதும் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, மூச்சு காற்றை எம்மில் உலவ வைத்தீரே, நன்றி ராஜா. எங்கள் சுவாசமெல்லாம் நீராயிருந்தீரே, நன்றி ராஜா. செய்த செயல்களிலெல்லாம் பலனை தந்தீரே, நன்றி ராஜா. சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றி பெற வைத்தீரே, நன்றி ராஜா. சந்தித்த நபர்களுக்கு உமது ஆசீரை வழங்க வைத்தீரே, நன்றி ராஜா. அனுதினமும் ஒரு குறையும் நேராது எம்மை காத்தீரே, நன்றி ராஜா. அடிப்படை தேவைகளை எல்லாம் நிறைவாக கொடுத்து நாங்கள் உண்மையான வாழ்வு வாழ எங்களுக்கு நீர் கட்டளை கொடுத்து ஆசிர்வதித்தீரே, நன்றி ராஜா. குடும்பங்களிலே அமைதியை கொடுத்தீரே, நன்றி ராஜா. குடும்பங்களிலே நிம்மதியை கொடுத்தீரே, நன்றி ராஜா. பல்வேறு போராட்டங்களை எங்களை எதிர்த்து வந்தாலும், பல மேடு பள்ளங்களை நாங்கள் தாண்டினாலும், அவை அனைத்திலும் துணையாக இருந்து தூணாக இருந்து எங்களுக்கு உமது நல்ல இருத்தலை கொடுத்து, நல்ல பராமரிப்பை கொடுத்து, ஆலோசனைகளை தந்து எம்மை வழி நடத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பல்வேறு விதமான பணிகளில் நாங்கள் உழன்ற வேளையில ஆண்டவரே, இந்த பணியை எவ்வாறு செய்ய போகிறோமே என்று தவித்த வேளையிலே தகப்பனே, மகளே, மகனே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி கலங்காது திகையாது நாங்கள் வாழ, நாங்கள் எங்களது வாழ்க்கை பயணத்தை தொடர நீர் உமது அருளாசிரை நிறைவாக பொழிந்து காத்து வழி நடத்தினீரே. நன்றி ராஜா, அத்தனைக்கும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த நாள் முதல் இதோ இந்த ஏழாவது மாதம் வரை எம்மை காண வைத்த உமது ஆசீர் அருள் அனைத்திற்காகவும் பேரன்பிற்காகவும் உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, இயேசு சபை தோன்றிய தோன்றியதற்கு வித்தாக இருந்த புனித இஞ்ஞ லொயலா இஞ்ஞாசியாரின் திருவிழாவை தாய் திரு அவையோடு இணைந்து நாங்கள் நினைத்து பார்த்து அவரைக்காக நன்றி கூறினோம். அவர் வழியாக நீர் அருமையாக தேர்ந்தெடுத்த இந்த இயேசு சபை என்ற இந்த துறவற சபையில் உள்ள அனைத்து துறவிகளுக்காக, குருக்களுக்காக நாங்கள் ஜெபித்தோம். நீர் ஆசீரை தந்தீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருமண்ணிலே தகப்பனே, கிறிஸ்தவர்கள் பரப்ப, கிறிஸ்தவர்கள் வாழ, இன்னும் கிறிஸ்துவை அறியாத மக்கள் அவர்களை அறிய பல்வேறு விதமான விதை வித்துக்களை வித்திட்ட அனைத்து இயேசு சபை துறவிகளையும் புனிதர்களையும் நினைத்து பார்க்கின்றோம். அதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, தொடர்ந்து உமது பேரன்பு அனைத்து துறவிகள் மீதும் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாம் இறைவனின் அதிமிக மகிமைக்கே என்ற உணர்வோடு எங்களது வாழ்க்கை பயணத்தை தொடர, எங்கள் குடும்பங்களிலே, பணி செய்கின்ற இடத்திலே, இன்னும் உமது அழைப்பை பெற்ற இடத்திலே அனைத்தும் உமது மகிமைக்காக மட்டுமே என்ற உணர்வோடு நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் ஆசீரை தருவீராக. இந்த மனநிலையோடு எங்களது பயணத்தை நாங்கள் தொடர தொடர்ந்து உமது அருளன்பாலும் பேரன்பாலும் இந்த இரவு நேரம் காத்து புதிய காலையில், புதிய மாதத்தில், புதிய தெம்போடு, புதிய புத்துணர்ச்சியோடு, புதிய புதிய சிந்தனைகளோடு நாங்கள் விழித்தெழ இந்த இரவு எங்களுக்கு ஆசிரையும் அருளையும் இரக்கத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்கள் அனைவரையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.